நடராஜருடைய திருமேனியில் மானிடராக வந்ததுனால மனிதனுக்கு எப்படி மச்சம், மரு, தழும்பு, ரோமம், நாடி, நரம்புலாம் தெரியுமோ இங்கே உள்ள நடராஜருடைய திருமேனியில் தெரியும். மறுநாள் ராணி வந்து பார்க்குறேன், சிலையே செய்ய முடியாதுன்னு சொன்னேன், இந்த பிரபஞ்சத்தில் இவ்வளோ அழகுடைய நடராஜ பெருமானை கண்டதில்லையேப்பா, ஒரு நாள் இரவுக்குள்ளே எப்படி இது சாத்தியமாச்சு, எப்படி நீ செஞ்ச அப்படின்னு கேட்குறேன். ஐயனே நான் செய்யலை, சுவாமி அம்பாலும் மனித ரூபமாக வந்து இந்த ஸ்தலத்தில் நிற்கிறாருங்கிற. ஒரு மனிதனுக்கு எவ்வளோ விதமான துக்கங்களும் துயரங்களும் வந்தடையலாம் சம்சார சாகர கடலில், அன்றாட வாழ்நாளில். அந்த துக்கம் போகிறதுக்கு நானே நல்ல வழி சொல்கிறேன். திருநாவுக்கரசர் சொல்கிறார், நாவுக்கரசர், அந்த துக்கம் போகணுன்னா இந்த ஸ்தலத்தில் உள்ள எம்பெருமான வழிபட்டாலே துக்கங்களும் துயரங்களும் நிவர்த்தியாகுங்கிறார். அப்பேற்பட்ட பாடல் பெற்ற ஸ்தலமாகும். அந்த ஸ்தலத்தில் சனி பகவானுக்கு வெண்மையான வஸ்திரம் தரிப்பார். ஏன்னா சிவபெருமானுக்கு வழிபட்டு சனி பகவான் ஈஸ்வர பதவி அடைந்த ஸ்தலம். மாதிரி இங்கே கல்யாணமாகாதவா திங்கக்கிழமையில் சிவபெருமானுக்கு கல்யாண பரிகார அர்ச்சனை பண்ணுவா, கல்யாணம் கூடி வரும். இதனால அகஸ்திய மகரிஷி சிவபெருமானுக்கு கல்யாண வைபவம் காட்சி கொடுத்த ஸ்தலமாகும். அதனால தான் இந்த ஸ்தலத்தில் மகாவிஷ்ணு பெருமான் தாரவாத்து கொடுத்து பிரம்மா அக்னிகாரியம் பண்ணிண்டு கல்யாணம் ஆகும் பொழுது காட்சி கொடுத்த ஸ்தலமாகும். இறைவன் மேற்கு நோக்கி அம்பாள் கிழக்கு பார்த்துமாக கல்யாண கோலத்தில் சுவாமி அம்பாள் காட்சி கொடுக்கிறார். ஹரஹர பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சித்சபேசா சிவசிதம்பரம்.
sivalayam Konerirajapuram அருள் தரும் நடராஜர் ஸ்தலம். இஸ்தலமானது மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டம் கோனேரிராஜபுரம் என்கின்ற கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்தலமாகும். இறைவனுடைய திருநாமம் உமாமகேஸ்வரர், அம்பிகையுடைய திருநாமம் தேகசுந்தரி அப்படின்னு அம்பாளுடைய திருநாமம். இந்த ஸ்தலம் பூமாதேவியால் வழிபட்ட ஸ்தலமாகும். பூமாதேவி தாயார் பூலோக பிரபஞ்சத்தில் அசுருடைய பய விமோசனத்துக்காக சிவபெருமானை பூஜை பண்ணுறார். அதனால்தான் இந்த ஸ்தலத்தில் பூமாதேவியே சிவபெருமானுக்கு ஸ்லோகங்கள் எழுதியிருக்கார். நமோ நமஸ்தே ஜெகதீஸ்வராஜா சிவாஜ லோகஸ்ய ஹிதாஜ சம்பவே அபார சம்சார சமுத்பவாஜ நமோ நமஸ்தே பிருத்திவீஸ்வராஜா அப்படின்னு சிவபெருமானை இங்கே பூமாதேவி தபஸ் பண்ணி அனுகிரகம் பண்ண ஸ்தலம். அதனால்தான் இந்த ஒரு சிவாலயத்தில் மண் பூஜை பண்ணி தருவார். ஒரு மாநிலன் புதிதாக வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், ரொம்ப நாளாக நிலம் விற்காமல் இருக்கிறவா, ஒரு உத்தியோகம் அமைக்கணும், கிரகத்தில் தோஷம் உள்ளவா, சிவபெருமான்கிட்ட திங்கக்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் மண் பூஜை பண்ணி அதை அனுகிரகம் பண்ணி தருவார். அந்த மண்ணை நம்மளுடைய ஆற்றுல எடுத்துகிட்டு வந்து வழிபாடுகள் செய்யும் பின் அந்த அனுகிரகம் கிடைக்கும். மாதிரி இங்கே கல்யாணமாகாதவா திங்கக்கிழமையில் சிவபெருமானுக்கு கல்யாண பரிகார அர்ச்சனை பண்ணுவா, கல்யாணம் கூடி வரும். இதனால்தான் அகஸ்திய மகரிஷி சிவபெருமானுக்கு கல்யாண வைபவம் காட்சி கொடுத்த ஸ்தலமாகும். அதனால்தான் இந்த ஸ்தலத்தில் மகாவிஷ்ணு பெருமான் தாரவாத்து கொடுத்து பிரம்மா அக்னிகாரியம் பண்ணிண்டு கல்யாணம் ஆகும் பொழுது காட்சி கொடுத்த ஸ்தலமாகும். இறைவன் மேற்கு நோக்கி அம்பாள் கிழக்கு பார்த்துமாக கல்யாண கோலத்தில் சுவாமி அம்பாள் காட்சி கொடுக்கிறார். அதனால்தான் இந்த ஸ்தலத்தில் திங்கக்கிழமையில கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு பதினோரு நெய் தீபம் ஏற்றி வடபாயசம் நைவேத்தியம் பண்ணி கல்யாண பரிகார அர்ச்சனை பண்ணுவா, கல்யாணம் கூடி வந்துடும். புராணம் ரீதியாக ராஜராஜ சோழனுடைய பாட்டியார் கண்டராதித்த சோழன் மனைவி செம்பியன் மகாதேவிங்கிற ராணியால் கட்டப்பட்ட ஸ்தலமாகும். ராணியோ மிகுந்த சைவ பக்தி கொண்டு சுவாமி மேல் திருவருள் துணை கொண்டு சுவாமி வழிபடுறதுக்காக வரார். ஏன்னா இந்த ஊரில் கோனேரி மாமன்னர் அப்படின்னு ஆட்சி புரிந்தார். சோழ தேசத்தையே அவருடைய தன்னுடைய ஆட்சியில் வச்சுட்டு பக்கத்தில் துக்காட்சிங்கிற இடத்துல ஆட்சி பிரமாணம் செய்து சோழ தேசத்தை ஆட்சி பண்ணிட்டு வந்தார். அதனால்தான் இந்த ஊருக்கு கோனேரிராஜபுரம் என்று பெயர். இந்த ஸ்தலத்தில் வாத்திமா அக்ரஹாரம், வசந்த அக்ரஹாரத்தோடு சோலைவனமாக எங்கும் நிறையும் விவசாயத்தோடு பச்சை பசேன்னு சுவாமி தானிய பஞ்சம் இல்லாமல் வச்சிருக்கார். பூமாதேவி வளம் இந்த ஸ்தலத்தில் அனுகிரகம் பண்ணுறார். அதனால்தான் விவசாயத்துக்கு குறை இல்லாமல் இந்த ஊர் இருக்கும். சிவபெருமான் தானியத்தையும் தனத்தையும் இங்கே சுவாமி அனுகிரகம் பண்ணுறார்.
அதனால தான் சோழ தேசத்தில் ராணி வந்து வழிபடும் பொழுது ஒரு நிலை பக்தியை அனுகிரகம் பண்ணுறார். அதனால தான் இங்கே சிவபெருமான் மிகுந்த மனபாரம் மன கஷ்டம் உள்ளவா இங்கே உள்ள உமாமகேஸ்வரர் மேலே சன்னதியில் வந்து அமர்ந்து கண்ணை மூடிண்டு ஒரு நிலை பக்தியை வழிபட்டோம்னா நம்முடைய மன கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். அதனால தான் இந்த ஸ்தலத்தில் ராணிக்கு ஒரு நிலை பக்தி கிடைச்சதுனால காலத்திலும் அழியாத ஒரு பணி சுவாமிக்காக செஞ்சு வைக்கணும்னு கருங்கல்னால கோவில் கட்டுறார். அப்போ நான்கு வேதங்கள் சாட்சியாக கட்டுறார். வேதத்தாலே கட்டப்பட்ட ஆலயத்தில் பிரணவ சுரூபமான நடராஜ பெருமானையும் சிவகாமி அம்மையும் செஞ்சு வைக்கணும், பூலோகத்தில் அது மிகப்பெரியதாக அமைய வேண்டும் அப்படின்னு நல்லா படித்த சிவபக்தியாக சிவதொண்டனாக இருக்கக்கூடிய சிற்பியை வர சொல்லி சிலையை செய்ய சொல்கிறார். சிற்பியோ மிகுந்த சிவபக்தர், சிலையை செஞ்சு தரேன்னு ஒத்துக்கிறார். அவரால் ஒரு அடி ரெண்டு அடி மூன்று அடி சின்ன சின்ன நடராஜ பெருமானை வடிவமைத்தார். பெரிய ரூபமாக செய்யும் பொழுது கையமஞ்சா காலமையில காலமஞ்சா தலைமையில ஸ்தபதி எவ்வளோதோ முயற்சி பண்ணி பார்க்குறார். அவரால் நடராஜ பெருமான் சிலையே அமைய மாட்டேங்கிறது. இறைவா, என்ன என்ன மிகுந்த ஒரு சத்திய சோதனைக்கு ஆளாக்குறே, உன்மேல் பாரம் கொண்டு உன்னுடைய திருவருள்னாலே எங்கே சிற்ப வேலை ஆரம்பித்தாலும் அது பூர்த்தி அடைந்துருமே, இங்கே விடா முயற்சி பண்ணுற, ஆனால் உன்னுடைய சிலையானது அமைய மாட்டேங்கிறதேன்னு மனக்குழப்பத்துடன் அரசபைக்கு போய் சொல்கிறார் சிற்பி. இப்போ ராணியோ, அப்பா நீ மிகுந்த சிவபக்தன், சிவனடியார், ஒரு சிவனடியாருனாலே ஒரு சிற்ப வேலையை செய்ய முடியலன்னு வேற யாரும் செய்து தரப்போகிறார்? உன்னுடைய பக்தியை சோதிக்கிற மாதிரி ராஜதண்டனை விதிக்கிறேன். யார் ஒருவர் வாக்கு கொடுத்தாலும் அந்த வாக்கு பூர்த்தியாக இல்லைன்னா அவள் உயிரே இல்லாத போல் சமம். அதனால் இன்னைக்கு காலையில் சூரியன் உதயமாகிறது, நாளை மாலை சூரிய அஸ்தமன காலத்துக்குள்ளே உன்னுடைய வாக்கு பலிதமாகணும், நடராஜ பெருமான நீ செஞ்சு தந்து பூர்த்தி அடையணும், இல்லாவிட்டால் உனக்கு மரண தண்டனை அப்படின்னு ராணி ராஜகட்டளை விதிக்கிறார். ஸ்தபதியோ சுவாமியை நோக்கி வரார். இறைவா, பூலோகத்தில் மனிதனாக பிறக்கப்பட்டால் அவனுக்கு இறப்புன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அது எப்போ வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம், அதை நினைத்து கவலை கொள்ளலை. உண்மையில் அன்பு கொண்டு பக்தி கொண்டு எத்தனையோ நாள் இந்த சிற்ப வேலையை சிவதொண்டா செஞ்சுட்டு வரனே, அந்த பக்திக்கு பாரம் இல்லாமல் என்னை காவந்து பண்ணுன்னு உருகிறார். சிவனடியாருடைய உண்மையான அன்பும் ஸ்தபதியோடைய சிவபோக்கமான பக்தியும் சுவாமி அம்பாளுக்கும் மெய்மறக்க செய்து பக்தன் எங்கிறானே அவனுக்கு காட்சி கொடுக்கணுமேனு சுவாமி அம்பாள் மனித ரூபத்தில் அந்தனராக வரார். வந்து அவர் முன்னாடி தாகமாக இருக்கு, எதையாவது கொடு அப்படின்னு கேட்கும் பொழுது, ஐயனே நானும் மிகுந்த மனபாரத்தில் இருந்தேன், உன்னை கண்டதும் நெத்தி நிறைய விபூதி கண்ட நிறைய ருத்ராட்சம் அணிந்து அந்த சிவபெருமான் மூலவே பிரகா பிரகாசிக்கிற, அதனால் என்னுடைய மனபாரங்கள்லாம் குறைந்தது போல் ஒரு உணர்வு தோன்றுகிறது. என்னிடம் இருக்கிறது காய்ச்சி வச்ச பஞ்சலோக திராக குழம்பு தான் என்னிடம் இருக்குது, அதை சிலை செய்யணும்னு சுவாமியை உருகின்னு இருக்கேன், அவர் வருவார்னு காத்துன்னு இருக்கேங்கிறார். சுவாமி அம்பாலும் பக்தனுடைய உள்ளன்புக்காக பஞ்சலோக திராக குழம்பை குடிச்சு நடராஜார் சிவகாமியாக காட்சி கொடுத்த இடம். அதனால்தான் ஏனைய பிரபஞ்சத்தில் சுவாமி மனிதனாய் வந்து இறைவனாய் காட்சி கொடுத்த சிவாலயம் கோனேரிராஜபுரம். நடராஜருடைய திருமேனில மானிடராக வந்ததுனால மனிதனுக்கு எப்படி மச்சம் மருவு தழும்பு ரோமம் நாடி நரம்புலாம் தெரியுமோ இங்கே உள்ள நடராஜருடைய திருமேனியில தெரியும்.
மறுநாள் ராணி வந்து பார்க்குறார். சிலையே செய்ய முடியாதுன்னு சொன்னேன், இந்த பிரபஞ்சத்தில் இவ்வளோ அழகுடைய நடராஜபெருமானை கண்டதில்லையேப்பா, ஒரு நாள் இரவுக்குள்ளே எப்படி இது சாத்தியமாச்சு, எப்படி நீ செஞ்ச அப்படின்னு கேட்குற. ஐயனே, நான் செய்யலை, சுவாமி அம்பாலும் மனித ரூபமாக வந்து இந்த ஸ்தலத்தில் நிற்கிறாருங்கிற. அதை உணர்த்தும் விதமாக நான் பரீட்சித்து பார்க்கலாமான்னு அறியாமையினால் உளியெடுத்து சுவாமி பாதத்தில் வெட்டி விடுறார். சுவாமி பாதத்திலேருந்து கணுக்கால் மேலே சதையானது வேந்து ரத்தமானது ராணி மேலே படுறது. உடம்பெல்லாம் வெண்குட்ட துளுநோயாக சாபம் ஏற்படுகிறது. அது சாப விமோசனத்துக்கு பின்னாடி வைத்தியநாத பெருமானாக காட்சி கொடுத்தார். அதான் இங்கே உள்ள வைத்தீஸ்வரால்கிட்ட சுவாமியை வேண்டிண்டு எவ்வளோ பெரிய வியாதி ருணரோகம் உள்ளவா நாற்பத்தெட்டு நாள் நெய்த்தேன் அபிஷேகம் பண்ணி அதை மருந்து மாதிரி சாப்பிட்டா உடம்புல உள்ள எல்லா விதமான வியாதியும் நிவர்த்தியாகும். இந்த ஸ்தலத்தில் சூரியனுடைய அஸ்தமன ஒளி உமாமகேஸ்வரர் திருமேனியில் படும். மாசி மாதம் பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று ஆகிய தமிழ் தேதிகளில் சாயங்காலம் அஞ்சு முப்பது மணிக்கு சூரியன் மறைவதற்கு முன் இறைவனுடைய திருமேனியில் படுவார். இந்த மூன்று நாள் சுவாமிக்கு சூரிய பூஜை. இந்த ஸ்தலத்தில் அப்பர் பெருமானாலையும் திருஞான சம்பந்த பெருமானாலையும் பதிகம்பாடிய ஸ்தலம். திருஞான சம்பந்தர் இந்த ஸ்தலத்துக்கு திருநல்லம் அப்படிங்கிறார். கல்லால் நிழல்மேய கரைசேர் கண்டாவின் எல்லா மொழியாலும் இமையோர் தொழுதேத்த இல்லான் அரண் மூன்றும் வெந்து விழுவெய்த நல்லான் நமையாழ்வான் நல்லம் நகரானேங்கிற. சுவாமியுடைய திரு ஸ்தலத்துக்கு வரணும்னாலே மனித பிறவிக்கு திருஜன்மால புண்ணிய பிராப்தம் இருந்து அவருடைய அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே இந்த கோனேரி ராஜபுரங்கிற ஸ்தலத்துக்கு வந்து அடைய முடியும் அப்படிங்கிறார். அதனால தான் இந்த ஸ்தலத்தில் அப்பர் பெருமான் பாடுறார். பொக்கம் பேசி பொழுது கழியாதே துக்கம் தீர்வை சொல்லுவன் கேள்மெனோ தக்கன் தகர்த்த தலன் வண்ணன் நக்கம் மேவிய நல்லம் நன்னுமே அப்படிங்கிறார். ஒரு மனிதனுக்கு எவ்வளோ விதமான துக்கங்களும் துயரங்களும் வந்தடையலாம் சம்சார சாகர கடல்ல, அன்றாட வாழ்நாளில். அந்த துக்கம் போகிறதுக்கு நானே நல்ல வழி சொல்கிறேன். திருநாவுக்கரசர் சொல்கிறார், நாவுக்கரசர். அந்த துக்கம் போகணும்னா இந்த ஸ்தலத்தில் உள்ள எம்பெருமான வழிபட்டாலே துக்கங்களும் துயரங்களும் நிவர்த்தியாகுங்கிறார். அப்பேற்பட்ட பாடல் பெற்ற ஸ்தலமாகும். அந்த ஸ்தலத்தில் சனி பகவானுக்கு வெண்மையான வஸ்திரம் தரிப்பார். ஏன்னா சிவபெருமானுக்கு வழிபட்டு சனி பகவான் ஈஸ்வர பதவி அடைந்த ஸ்தலம். அதனால்தான் இந்த ஸ்தலத்தில் வெண்மையான வஸ்திரத்தை தரித்துண்டு சனி பகவான் இருப்பார். கடுமையான சனி தோஷம், ஏழரை சனி, கண்டக சனி, விரயச்சனி, பாதச்சனி உள்ளவா சனிக்கிழமையில இங்கே உள்ள சனி பகவானுக்கு வெள்ளை எள்ளுல வெள்ளை துணியினால் எள்ளு தீபம் ஏற்றினால் எல்லா விதமான சனி தோஷங்களும் நிவர்த்தியாகும். ஆனால் இந்த ஸ்தலத்தில் பூமாதேவி தீர்த்தம் வெளியில் பூமாதேவி தீர்த்தத்தில் இங்கே ஸ்நானம் பண்ணால் சப்த ஜன்ம பாபம் விமோசனமாகும். பித்ருக்கள் செய்யப்பட்ட கர்மா தோஷம், ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கால சர்ப்பதோஷம் உள்ளவா இங்கே உள்ள பூமாதேவி ஸ்தலத்தில் தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி சிவபெருமானை வழிபட்டால் அந்த தோஷ நிவர்த்தியாகும். அப்பேற்பட்ட உன்னதமான ஸ்தலம் இந்த ஆலயமானது.
காரைக்கால் மெயின் ரோடு சாலையிலிருந்து எஸ்புதூர் என்கின்ற அருகாமையில் மூன்று கிலோமீட்டரில் இந்த கோனேரிராஜபுரம் அமையப்பட்டிருக்கிறது. கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் மெயின் ரோடு சாலையில் எஸ்புதூர் என்கின்ற வழித்தடத்தில் அருகாமையில் கோனேரிராஜபுரம் மூன்று கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. மயிலாடுதுறையிலேருந்து வருகின்ற பக்தர்கள் மயிலாடுதுறை, ஆடுதுறை, எஸ்புதூர், கோனேரிராஜபுரம் என்கின்ற ஸ்தலமாக இந்த ஸ்தலத்திற்கு வரலாம் பக்தர்கள். இந்த ஸ்தலத்தை வந்தடையணும்னா மனித பிறவிக்கு எத்தனையோ ஜென்மால புண்ணிய பிராப்தம் வேணும். நடராஜ பெருமானுடைய அனுகிரகமாக எல்லாம் நன்மைக்கே. சிவாய நமஹ. ஓம் நம சிவாய.